கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் உன்னை பார்த்து, உங்க ஒவ்வொருவரை பார்த்து சொல்லுகிறார், உன் கொம்பை நான் உயர்த்த போகிறேன், உன் கொம்பை நான் உயர்த்த போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்றி கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிற பிள்ளைகள் மட்டும் நல்ல கரங்களை தட்டி, நான் உனக்கு துணை நிற்கிறேன் சொன்ன தேவன் இன்னைக்கு வரையிலும், இப்ப வரையிலும், இந்த நிமிஷம் வரையிலும் என்னை கைவிடல, என்னை வெட்கப்படுத்தல. எனக்கு தேவன் சொன்னதை கர்த்தர் நிறைவேற்றி கொண்டே இருக்க. கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை செய்கிறதற்காகவே கர்த்தர் என்னை இப்படிப்பட்ட பாதையிலே என்னை கொண்டு வந்தார் என்று அவள் நன்றி சொல்லும்படியாய் நன்றி பாடல்களை பாடி துதிக்க. இயேசுவின் நாமத்தில் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், அதெல்லாம் உன் வாழ்க்கையிலே உயரப்பட போகிறது. விசுவாசிக்கிற பிள்ளைகள் நல்லா கரங்களை தட்டி அப்பாவுக்கு ஒரு மகிமைய, அப்பாவுக்கு ஒரு கனத்தை, அப்பாவுக்கு ஒரு ஆள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்காக இறங்கி வந்து பதிலளிக்கிற தேவன். அல்லேலூயா. அபிஷேகம் என்பது சாதாரணமானது என்று நினைத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு புகை வரும். அல்லேலூயா. எங்க காதுல இருந்து கண்ணுல இருந்து ரத்தம் வரும். அல்லேலூயா. ஹார்ட்டினுடைய துடிப்பும் கொஞ்சம் நம்ம போன விருப்பு இதெல்லாம் நடக்குது. அப்போ நீ எவ்வளவு ஆசீர்வாதமா இந்த திருச்சபையில இருந்திருக்கிறாய் என்பதையோ கொஞ்சம் நினைவிலே வைத்துக்கோள். தேவன் தான் கடைசி வரையில யாரை நம்பி வராங்க ஊழியக்காரங்க? ஒரு நாள் உங்களை நம்பி வர மாட்டோம். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, நீங்க எப்ப காலை வாரி விடுவீங்கன்னு எங்களுக்கே தெரியாது. அல்லேலூயா. எல்லாரும் ஒரு நாள் நம்மளை கைவிட்டு போகக்கூடிய தற்காலிகமான உறவில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதுவும் இந்த உலகத்திலே நிலையானது நிரந்தரமானது அல்ல. ஆனால் எனக்கு ஒருவர் தெரிந்தவர் இருக்கிறார். ஒரு பொழுதும் ஒரு நாளும் ஒரு இமை பொழுதும் உங்களை கைவிடாததே. இந்த செய்தியை அப்புறமா கூட நீ பார்க்கலாம். உன்னை பார்த்துதான் ஆண்டவர் பேசுகிறார். இயேசுவின் நாமத்தில் சொல்லாரு, நீ போனாலோ அழைத்த தேவன் இந்த ஊழியத்தை, தெரிந்தெடுத்த தேவன் இந்த ஊழியத்தை அவர் நடத்த அவர் வல்லவராய். பேரின் வாழ்க்கை மலட்டு தன்மையா இருக்கிறது. என்னுடைய கர்ப்பம் மலட்டு தன்மையா இருக்கிறது. என் வாழ்க்கையில எல்லாம் மலட்டு தன்மையா இருக்கிறது. ஒரு ஆசீர்வாதமும் இல்லை என்று ஓ இந்த ஆறாவது மாதத்திலே இந்த முதல் நாளிலே ஓ உன் குடும்ப வாழ்க்கை மலட்டு தன்மையா இருக்கிறது. உன் குடும்ப வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஆசீர்வாதம் இல்லை. என் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை. எல்லாம் மலடா இருக்கிறது என்று இந்த ஆறாவது மாதத்திலே தேவ சமூகத்திலே நீ உங்க வாழ்க்கையில கொஞ்சம் தாமதமாகுதா? அது என்ன காரியமா இருக்கட்டும், திருமண காரியமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிற காரியமா இருக்கலாம், உங்க வீட்டினுடைய காரியங்களா இருக்கலாம், இல்லை உங்க வேலையின் காரியமா இருக்கலாம், இல்லை நீங்க எதையாவது முயற்சி பண்ணி அது கொஞ்சம் டிலே ஆயிட்டா இருக்கு, டிலே ஆயிட்டே இருக்குதா? பயப்படாதீங்க. நேரம் ஆக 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 ஆண்டவர் அதிகமாக செஞ்சு கொண்டிருக்கிறார். இடத்திலே, இந்த பகுதியில், இந்த தேசத்திலே, இந்த வட சென்னையிலே, ஓ இந்த இடத்தை, இந்த வட சென்னையை கலக்குகிற ஒரு ஊழியமாக, கலக்கிற ஒரு ஊழியர்களாக, கலக்கிற ஒரு சபையாக கர்த்தர் வைக்க போகிறார் என்று சொல்லுகிறவர்கள் தலைக்கு மேல கையை தட்டி.